அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்கி வாழ, குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் அத்தனையும் நீங்க இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகாலய அமாவாசை உங்கள் வீட்டு சமையலில் இந்த இரண்டு காய்களும் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆன்மீக ஆலோசனை உங்களுக்காக இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அன்பு வேண்டுகோள் வைக்கின்றேன். ஓர் தகவல், இந்த வருடம் மகாலய அமாவாசை உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுடைய ஆத்மாவை அதர்வண வேத முறைப்படி ஆத்ம சாந்தி செய்ய விருப்பமா? தர்ப்பண சடங்குகள் செய்ய விருப்பமா? அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாவுக்கு சாந்தி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வருஷமும் நமது அறக்கட்டளை இந்த புனிதமான சேவை செய்யறது வழக்கம். இந்த வருட அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகாலய அமாவாசைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை நாள். உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் படையலிடும் பொழுது இந்த இரண்டு காய்களும் இருக்கட்டும். உங்கள் வீட்டிற்கு சமைக்கும் போதும் இந்த இரண்டு காய்கள் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முதல் காய் வாழைக்காய். உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்க இந்த வாழைக்காயை உங்கள் சமையலில் சேர்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது மஞ்சள் பூசணிக்காய். நீங்க கிராமத்துல இருக்க பெரியவங்களை கேட்டு பாருங்க, அமாவாசை சமையல் அப்படின்னா அதுல கண்டிப்பா மஞ்சள் பூசணி இருக்கும். சரிங்களா? அதுல மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்கு. இந்த மஞ்சள் பூசணி உங்கள் முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும், உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்களை போக்கும். எனவே அன்பு சொந்தங்களே, இந்த வருட மகாலய அமாவாசை சமையல்ல மஞ்சள் பூசணிக்காயும் வாழைக்காயும் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த வருடம் மகாலய அமாவாசை சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம், அதுவும் வடை பாயாசத்தோட உணவு தானம் செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல இந்த கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.